சென்ற நாதன் வரக்கா
தவத்துக்கு சென்ற நாதன் வரக்கானே வரக்கானே.
சென்ற நாதன் வரக்கானே
தவத்துக்கு சென்ற நாதன் வரக்கானே வரக்கானே.
என்னது என்னோட சாமி விமாச்சலம் சென்று சிவனை நோக்கி வரம் பெற்று வருகிறேன் சென்றவர் இன்னும் வரவில்லையே. எப்போது வருவார்?
ஏய் ஓ பாத்தியா எமது கோட்டை. ம்
போச்சா?
ஏய் என்னங்க சென்று என் மனைவியை கண்டு இரண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன். அது வரைக்கும் இதை பார்த்தியா வாய்ப்புள்ள கம்பம் கட்டுன்ற நாய் போன்று காட்சியளிக்கணும்.
வா நாயா நாய்தான்
தாய்
சுவாமி வரம் பெற்று வந்தீரா சர்வே?
போடா பாவி.
வரம் பெற்று வந்தீரா சர்வேசனை கண்டீரா. பெற்று வந்தீரா சர்வேசனை கண்டீரா.
சுவாமி வரம் பெற்று வந்திரியா சுவாமி?
ஈசனவன் காட்சி நேர்கண்டேன் அங்கே.
கோவிந்தா
ஈசன் காட்டி நான் கண்டேன் அவன் காட்டி.
ஈசனவன் காட்சி நேர்கண்டேன் அங்கே மாட்டி. ஏகமாக ஈசன் வந்தான் வீரமோனே காட்சி தந்தான் ஈசனவன்.
காட்டி நான் கண்டேன் அங்கே மாட்டி.
தாரை என் பக்திக்கு மனமிறங்கி கருணாகர கடவுள் கண்முன்னே தோன்றினான்.
சுவாமி
வேண்டியதை கேட்டேன், தடையின்றி கொடுத்தான்.
அப்படியா?
சந்தோஷத்தோடு
கோவிந்தா.
சுவாமி வரம் பெற்று வந்திரியே சுவாமி. நம்மளுடைய மகனுக்கு அங்கதனுக்கு ஏதாச்சும் விளையாட்டு பொருள் வாங்கிட்டு வந்தீங்களா சுவாமி?
இந்த நேரம் சும்மா சம்பவம் கட்டணும். அதெல்லாம் போக பண்ணாங்க. எங்க போன விஷயத்தை அங்கே
ஏ பார்த்தாயா, தான் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வரத்தை பெற்றாயே.
அவரையும் பார்க்கணும் போதும்.
நமக்கென்று பிறந்தது ஒரே பிள்ளை அங்கதனுக்கு என்ன கொண்டு வந்தது.
அண்ணே கடைசி பண்ண காட்ட மாட்டேன். அண்ணே கடைசி பண்ண போவேன்.
சும்மா வருவேனா?
என்ன சுவாமி
இப்படி நீ கேட்பீர்கள் தெரிந்ததா?
தெரிஞ்சு
கொண்டு வந்தேன். காட்டி விளையாட பந்தத்தை கொண்டு வந்தேன்.
நான்
காதலி வாடி
மகிழ்ந்திட
தேடி உன்னை தேடி தாரை, இந்த மண்ணுலகில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தம் பந்தம் என்ற ஒரு பற்றுதல் உண்டு.
சுவாமி. அப்படியா?
நான் கொண்டு வந்தேன் பற்றுதல் அத்த பத்து தலை பூச்சி பந்தாக கொண்டு வந்தேன். நமது மகன் அங்கதன் விளையாடுவதற்கு.
விளையாடாதக்கா சுவாமி, அதை நம்ம மகன் பார்ப்பது முன்னே நான் பார்க்க வேண்டும் சுவாமி.
ம், கண்டிப்பாக நீ பார்த்த பிறகுதான் நமது முகம் பார்க்கணும்.
ஆமா.
வாயற்புள்ள இருக்கு பாரு, போய் பாரு.
அப்படியா? பார்ப்பள்ளி இருக்கின்றதா சுவாமி? ஒன்றுமே இல்லையே, தெரியலையே
தெரியல, கொஞ்சம் ஒதுங்கு. மகதரா, அடே மகதரா,
ஓ,
என்னடா செய்றீங்க?
நான் வேடி பிடிச்சிக்கிறேன்.
வேது பிடிக்கிற, வேதுதான் பிடிக்கிறியா இன்னும் யாதாகிலும் செய்றியா?
கார்த்தி மாதம் மழை பெய்யுது, ஈசு புத்து மந்து போடுங்க, ஈசு போட்டு
ஆ சரி. ஏ ஈச பிடிக்கணும் வேது பிடிக்கணும் வச்சுட்டு வேளாங்கரம் வர்றானாங்க. மானம் கட்டவனே, மானம் கட்டவனே. ஏய், அத பார், வாய்ப்பு ஒரு வாசை இங்க சென்று பார்.
சுவாமி. இதை பார்க்கின்றேன் சுவாமி.
கந்தல்லாக்கு துணிசு துணிசு கந்தல்லாக்கு
சுவாமி, இதுவா நம்ம மகனுக்கு விளையாட்டு பொருள்?
ம், ஆமா பாரு நல்லா.
நான் பார்க்க வேண்டும் சுவாமி.
என்னடி
இதுவா விளையாட்டு பொருள் சுவாமி?
என்ன ஆச்சு உனக்கு?
இவனை பார்த்தாயா?
என்ன?
நீ விமாசனம் சென்று ஈசனை கோரி வரம் பெற்று சென்றாயே, அப்போது நான் சக்தி பூஜை செய்திருந்தேன் சாமி.
போடா தேடியா பையன். ஆ
அப்போது இவன் வந்து என்ன அடியோடு அடித்து சித்திரவதை செய்து, அடியே தாரை, உன்னுடைய கணவன் எங்கேன்னு கேட்டான்.
ஏ ஏ இரு, இவனை பார்த்தியா இதுக்கு முன்பு நமது அரசாங்கத்திலா
ஆமா, நம்ம அரசாங்கத்துக்கே வந்தானே,
நீ செய்த தவத்தை அழிச்சானா?
அழித்தான், காலால எட்டு வதைத்தான் சுவாமி.
அவன் யார்? அவன் யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஐயோ, நன்றாகவே தெரியுமே, இவன் பேரு ராவணன் என்று சொன்னான் சுவாமி.
யாரு? பிறகு பிறகு என்ன உரைத்தாய்?
பிறகு என்ன வரைத்தான் தெரியுமா? சொல்ல முடியாதுன்னு சொன்னதுக்கு என்ன சாட்டை கொண்டு வேட்டையாடினான். அப்போது நான் அடி தாங்க முடியாமே என்னுடைய கணவர் இமாசலம் சென்று ஈசனை கோரி தவம் பெற சென்றார்.
நாயா
உண்மையை கூறியிருக்கிறாய்.
ஆமா, அதுக்கு இவன் என்ன சொன்னா தெரியுமா?
ம், என்ன சொன்னா?
இப்போதே செல்கின்றேன், உன்னுடைய கணவன் அங்க காலி, நீ அறக்க போற தாலி.
காலி.
சுவாமி நிறுத்துங்க சுவாமி, நிறுத்துங்க.
முடியாத
அரை என் மனைவி மண்டோதரி உன்னை போல் ஒரு கற்பு கரிசி அல்லவா?
ஆமா,
என்னை கொன்று விட்டால் என் மனைவி பொட்டிழந்து பூவிழந்து சுமங்கலியாக இருப்பவள் அமங்கலியாகி விடுவாள். நீதான் எங்களை மன்னிக்க வேண்டும்.
அப்படியா? இப்போதே நீ செய்த தவறெல்லாம் மன்னித்து விட்டேன் சுவாமி. வேண்டாம் சுவாமி, வேண்டாம்
ஏம்மா, தரமா.
இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் பொறுத்து கேட்கறான்.
தாரே.
எங்க புட்டு எடுத்துருவோம் ஜாக்கிரதை. உனக்கு எவ்வளவு இருமா கூட தாய் அம்மையே. சரி அம்மையே, அது அது
அம்மையே தரமா.
என்ன சொல்ற தாரை?
தாரே அம்மையே.
சுவாமி. இவனுங்களே அடிச்சு சித்திரவாதம் செய்ய வேண்டாம் சுவாமி. ஏன் தெரியுமா?
ஏய் உனக்கு போடா.
அவளோ அவனோட மனைவி மண்டோதரியும் என்னுடைய என்ன போல ஒரு பெண் தானே அவளும். அதனால் சொல்கின்றேன், இவன் அடித்து விட்டா அவன் விதிவா போயிடுவா இல்லையா? அதனால சொல்றேன், வேண்டாம் சுவாமி.
பெண்ணுக்கு தான் தெரியும் பெண்ணின் அருமை.
ஆமா,
அவனுக்கு ஏற்பட்ட நிலைமை எனக்கு ஏற்பட்டிருந்தா
இருந்தா
மண்டோதரி நிலைமை உனக்கு நேர்ந்திருக்கும்.
நேர்ந்திருக்கும் சுவாமி.
அதனால அவனை உயிரோடு விட்டுரு.
உயிரோடு விட்டு விடுங்கள் சுவாமி. வேண்டாம் சுவாமி, அவனை கொல்ல வேண்டாம்.
இரக்கமே இல்லாத அரக்கப்பதர் இவனை உயிரோடு விடணுமா? சரி வா, உனக்காக, ஏன் அந்த பெண்ணுக்காக இவனை உயிரோடு விடணும். பிழைச்சு போகட்டும். பாப்பா பாப்பா. ராவணா, என்னை பகைத்தாய், பாய்ந்தாய் புலிபோல், என் பாய்ச்சலை கண்டு பணிந்து விட்டாய். இனி நான் உன் மீது பாய மாட்டேன். இன்று முதல் நீ எமது நண்பர்.
நண்பா நண்பா, அடா பாவி, பெரிய மனுஷன் வந்தா
நண்பா
ஏங்க நீ ரெண்டு ஒன்னாடி, நாங்க ரெண்டு ஒன்னா தர
நின்னும் போது இந்த மாதிரி பண்றீங்க.
யாரு நீ நானுமா?
ஆள் இல்ல.
பாரு சாமி, உன் முன்னாடி அவன் என்னன்னு சொல்றான். இதுக்கு முன்ன என்ன அந்த கொல்ல பையன் என்ன நான் கொடுக்கணும்.
இவர் இல்லப்பா,
நான் சும்மா இருக்கிறேன்.
பிறகு கவனிக்கிறேன். ராவணா, இந்த உலகில் உனக்கு யார் ஒரு நண்பரோ அவரெல்லாம் எமது நண்பர். உனக்கு எவன் ஒருவன் பகைவனோ இந்த உலகில் அவரெல்லாம் என் ஜென்ம பகைவன். நம்ம பிரிக்க ஒரு பயலால முடியாது. அது மட்டுமல்ல, நீயும் சிவபக்தன், நானும் சிவபக்தன். என் மூச்சு உள்ள வரை உன் உயிர் போகாது. இது சத்தியம்.
நண்பா, நீ உரைத்த பிரகாரம் என்று முதற்கொண்டு எவர் உனக்கு பகைவரோ அவர் எனக்கும் பகைவர், எவர் உனக்கு நண்பரோ அவர் எனக்கும் நண்பர்.
காத்து கொண்டிருப்பாள் மனைவி மண்டோதரி. புறப்புற.
தற்போது புறப்படும்.
ஒரு நேரத்தில் என் நாட்டு மக்கள் ஏன் எனது மகன் அங்கதனை உன் நாட்டிற்கு வர நேரிடும். இப்போ எப்படி கை கட்டி வாய்ப்பத்தி பதில் கூறுகின்றீர்களோ அதை போன்று காட்சியளிக்கணும்.
ஆகட்டும்.
அதானடா, எப்படி இருப்பீங்க? வா வா வா.
சுவாமி
அயக்கதிகம் உன்னை வரைந்து ஓய்வு பெறுவோம்.
ஆகட்டும் புறப்படுங்கள் சுவாமி.
நானோ துண்டிவி பெற்ற மகன் மாயாவி. என்னுடைய தந்தையை கொன்று விட்டான் வாலி. அவனை கொல்ல வேண்டும். டேய் வாலி, வாடா.
அட்டியின்றி மட்டிதன் மகனின் வேட்டி அணிந்த நெட்டி நெட்டி பேசும் குட்டி பயல யார் ராணி?
நான் தான் துண்டிவி மகன் மாயாவி.
அடே கொங்கு மலைச்சம் பிள்ளையா, அசகாய ராட்சதன் பேர பிள்ளை.
ஆமா ஆமாம் ஆமாம்.
எங்க வந்த?
என் தந்தையை கொன்று விட்டாய்.
ஆ,
பழிக்கு பழி வாங்க வந்திருக்கிறேன். வாடா, நீ பார்க்கலாம்.
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாண்டா வருது.
என்ன பார்த்தாவா?
உன் தந்தைக்கு எத்தனையோ நல்வார்த்தை நான் உரைத்தேன், அவன் கேட்கல. பிடிவாதமா சமருக்கு வந்தான். எடுத்தேன் உடைவாளை, அறுத்தேன் சிரத்தை, ஆகாயத்தில் வீசினேன். ரிஷிமுக பருவத்தை நோக்கி சென்றது. அங்கே முனிவரெல்லாம் தவம் செய்கின்றார்களே, அங்கே விழுந்தால் நமக்கு ஆபத்து என்று பறந்தேன். ஆனால் தவறி விட்டது. முனிவர் தவத்தழித்தது. சாபத்தை கொடுத்தார் முனிவர். என்னவென்று, இந்த சிரத்தை அறுத்து வீசியவன் என்று போக மீண்டும் ரிஷிமுக பருவத்தில் அவன் பாதம் படுமானால் அவன் சிரம் ஆயிரம் துகளாக போக வேண்டும் என்று ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறேன்.
ஆமாம்,
அதை விடு. தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்கு செய்தியா?
உன்னை கொண்டுதான் செய்ய வேண்டும். உன்னை சாவு. ஆ ஆமா ஆமா.
சண்டை போடு. உன்னை பார்த்தால் எனது மகன் அங்கதன் போன்று காட்சியளிக்கிறார்.
என்ன பார்த்தாவா?
உன்னை ஓடு நான் சமர் செய்தால் என் நாட்டு மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க? பட பட
ஏய் வாடா பார்க்கலாம்.
பேச்சு பேசுகிறேன்.
பேசு பேசுங்க.
சவாஷ். ஆறே முக்காலும் அரையும் காலும் ஏழை நாட்டு சனி உன்னை புட்டிட்டான்.
இந்த இடம் பத்தாது.
ஏய் அம்பலீஸ் பா, இந்த இடம்
ஆ ப்ளீஸ், இந்த இடம் பத்தாது. நம்ம சண்டை போட இந்த இடம் பத்தாது.
ஒரு சூரனுடைய புள்ளடா என்னடா டே உன் உருவம் இருக்கிறதுக்கு
ஆமா. என்ன? ஆ பத்தாவது இடம். என் உருவத்துக்கு பத்தாவது இடம்.
சும்மா பத்துக்கு பாஞ்சு போட்டா அந்த இடம் சரியா செட் ஆகாது.
இந்த இடம் நமக்கு சமர் செய்ய இடம் போதாது.
ஆஹா பத்தா பத்தாது.
ஓ, இந்த இடத்துல சமர் செய்யக்கூடாது.
ஆஹா எத்தனை வழங்க பிறந்துரும்.
வடக்கே உள்ள பிளது வரும்.
அங்க போலாம் வா.
இங்க வேணாம், அங்க போனா
இங்க வேணாம். ஆ சண்டை போடலாம்.
ஏ செல்வம்,
அங்க
ஆமா.
ஆம்பளையா இருந்தா அங்க
நீயா நானா?
ஏய் வாடா ஆம்பளை.
சரி,
ஆமா.
சொல்றது கேள்றா.
ஏய் வாடா, ஏய் வாடா வாடா.
தந்திரமாயா மாற்றிட்டாயா? வடக்கே உள்ள பிளதோரம் போவதா இருந்தாலும் வருவதா இருந்தாலும் ஓர் வழிதான் உள்ளது. அங்கே சென்று நான் அவனோடு சமர் செய்யும் நேரத்தில் மீண்டும் என்னை ஏமாற்றி வெளியே வந்தால் வருவான். அவன் பல வடிவத்தில் வருவான். அவனை வெளியே விட்டா எமது கூட்டத்திற்குள் அழிவு ஏற்படும். கூட அவன் அங்கேயே அழிக்கணும். வெளியே வரவிடாமல் தடுக்க பிளதோர வாய்ப்பிடிக்க ஒருவனை காவல் வைக்கணும். யாரை வைக்கலாம்? ஆ, என் தம்பி இருக்கிறான் சுக்கிரிபே. தம்பி சுக்கிரிபா,
வணக்கம். இந்த கிஷ்கந்தை ஆளக்கூடிய வாலி வாலி வாலியோடு தம்பி சுக்கிரீவன் சுக்கிரீவன் என்று பெயர் பெற்று சீரோ சிறப்போடு வாழ்ந்து வர இருந்தாலும் தினந்தோறும் ஆடுவது பாடுவது விளையாடுவது இதே என்னுடைய குலத்தொழில், என்னுடைய விளையாட்டு. அது மட்டுமல்ல, தினந்தோறும் என்னுடைய தோழன் இருக்கான் அனுமான், ஆஞ்சநேயர் இருக்கான், அவனுடன் சேர்ந்து விளையாடுவது வழக்கம். அதற்கு முன்பதாக தினந்தோறும் என் அண்ணனை வணங்கிவிட்டு பிறகு செல்வது வழக்கம். அண்ணனை காண வேண்டும். அண்ணா
சுக்கிரிபா,
அண்ணா அண்ணா அண்ணா, தந்தை முகத்தை சரியாக நான் பார்த்ததே கிடையாது. ஆனாலும் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நீதான் என்னை வளர்த்து ஆளாக்கி விட்டாய். அண்ணா, தினந்தோறும் உன்னை பணிவதே என்னுடைய வழக்கம். ஆசீர்வாதம் செய்யுங்கள் அண்ணா.
வாழ்க வளமுடன்.
அண்ணா அண்ணா, எதற்காக?
சுக்கிரிவா, உன்னை எதற்காக தெரியுமா? மாயாவின்னு சொல்லப்பட்ட அரக்கன் என்னோட சமருக்கு வந்தான்.
என்னது?
ஏய், வந்தவனை சும்மா விட்டேனா? எதிர்த்து போராடினேன்.
ஏ ஏ
என் பாத்திரை கண்டேன். வடக்கே உள்ள பிளதுவாரத்துக்கு வா என்று போய்விட்டான்.
ஓ அண்ணா, சும்மா இருங்க.
விடலாமா? ஆ ஆ,
இப்போதான் போய்
எங்க போற?
ஒழிக்கிறதுக்கு அவனை விட மாட்டேன்னா ஒழிச்சு கட்ட வர.
சண்டைக்கு போறியா?
ஆமாண்ணா. என்னண்ணா
உன் வீரத்தை பாராட்டுகிறேன்.
என்னண்டா அப்படி சொல்லி அண்ணா?
டேய், இருந்தாலும் அவன் யாரு?
இருந்தாலும் யாரு?
தந்திரசாலி, பல வடிவத்தில் வருவான்.
ஐயோ,
மாயாவி அழிக்கின்ற வாலியை தவிர வேறு யாராலும் முடியாது. நீ எனக்கு ஒரு உதவி செய்தால் மட்டும் போதும்.
அப்படியா? உதவியா? சொல்லுங்கள் அண்ணா, காத்துக் கொண்டிருக்கிறேன்.
பகைவன் அழித்து வீடு திரும்புவரையிலும் நீ பிளதோர வாய்ப்படைக்கு காவல் மட்டும் இருந்தால் போதும். ஏன் அவன் என்னை ஏமாற்றி வெளியே வந்தான், நம் கூட்டத்துக்கல்ல வழி ஏற்படும்.
உண்மை.
ஆகையால் அவனை வெளியே விடாமல் தடுக்க நீ காவல் மட்டும் இருந்தால் போதும், நமக்கே வெற்றி.
ஆகட்டும் அண்ணா, கட்டளையிடுங்கள், காத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன
சுக்ரீவா, நான் செல்வதோ பகைவனை சந்திக்க.
அண்ணா? ஆமா,
வாரம் ஒன்றாகலாம், மாதம் இரண்டாகலாம், வருடம் மூன்றாகலாம், எத்தனை ஆண்டு கழித்தாலும் சரி, பகைவனை அழித்து வீடு திரும்புவரையிலும்
ம், நான் பார்த்துக் கொள்கிறேன் அண்ணா.
நீ வாயிற்படிக்கு காவல் தான் இருக்கணும். ஆணையிடுவது அண்ணன், செய்து முடிப்பது தம்பி.
ஆகட்டும், சரிண்ணா, சென்று வா.
ஜாக்கிரதை.
அண்ணன் கட்டளை கேட்கிறார். அவர் வார்த்தை எப்போதுமே மறுத்ததே கிடையாது இந்த சுக்ரீவன். இருந்தாலும் அண்ணன் கட்டளையிட்டார் அல்லவா, இதை இதை என் மனைவிடம் சொல்லிவிட்டு பிறகு கட்டளை நிறைவேற்றுவோம். உரிமை
திங்களும் ஆட உலகம் ஆட திருத்தமிழ் வீதியோர் பாட மூவரை எழுத வைத்தார், மூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவரே பாட வைத்தார், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். தனக்கென்ற உள்ளதை அழித்து விட்டார்.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே குறிச்சி என்பார் மலை, மலைக்கழகன் முருகன், முருகன் பிதாவோ சிவன், சிவன் சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி, சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை, வீணைக்குரியதோ நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கழகத்துக்கு உரியவரோ தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் இருப்பதோ கபாலம், கபாலத்துக்கு உரியதோ உதிரம், உதிரத்து கூட அரக்கர்கள், அரக்கத்தை அழிப்பதோ சக்கரம், சக்கரத்துக்கு கொடுவோ பெருமாள், பெருமாள் மாடி மறுபில் குடியிருப்பதோ மகாலட்சுமி. அப்படி மகாலட்சுமி புரிந்த இந்த திருச்சபைக்கு முதல் வணக்கம். இந்த கிஷ்கிந்தை நாட்டை ஆண்டு வரக்கூடிய சின்னவருக்கு ம மனைவியாக உரிமை என்று பெயர் படுத்து எவ்வித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் சுவாமி காண வேண்டும். அத்தா போராலயமாகும் மங்கை மனது
ராஜா ராஜா.
காலை பொழுது நல் காலை பொழுது நல் மாலை பொழுது.
சுவாமி, உங்கள் பாதங்களில் பன்னீரால் கழுவி மல்லி முல்லை மலர்களை கொண்டு பாதமதை பணிந்த உரிமையை வாழ்த்துங்கள் சுவாமி.
உரிமை உரிமை நீடு ஒரு வேலை வாழ்ந்திருக்கணும். ஏந்திரு ஏந்திரு.
அப்படியா அத்தா? உங்களை பார்க்கவும் வெகு நாள் இருக்கிறது.
ஆமா,
என்னை பார்க்கும் பொழுது உங்கள் மனதுக்கு எதுவும் தோன்றவில்லையா?
மனதுக்கு தோன்றவில்லையா? உன்னுடைய நினைப்பேதான் உன் மேல ஒரே மாற்றம் தான் எனக்கு.
அப்படியா? அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ஏ
எப்ப பார்த்தாலும் உங்க அண்ணா உங்க அண்ணா உங்க அண்ணா உங்க அண்ணன் தான்.
அப்படியா?
ஒரு மனைவி எப்படி?
என்ன செய்வது? சின்ன சிறு வயதிலிருந்து என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி வர அல்லவா?
ஆ, அப்படியா?
அண்ணன் பாசம் விட்டு விடுமா?
கட்டிய மனைவி மறப்பது தவறு அல்லவா?
அப்படிலாம் மறக்கவில்லை.
ஆ, அப்படியா?
உன் மேலே எனக்கு ஞாபகம் தான். என் அண்ணன் ஒரு கண்ணுனா உன் மேல ஒரு கண்ணு.
அப்படியா? அப்ப அத்தா
எப்படி தெரியுமா? உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கிறது அத்தா?
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மாளிகைதான் கண்ணே.
தரமாட்டேன்.
இருக்கலாமா?
என்னங்க, எப்பவுமே உங்க அண்ணன் போய் பார்க்காதீங்க. இந்த பொண்டாட்டி மட்டும் நீங்க நான் மட்டும் எப்பவுமே இப்படிதான் இருக்கணும்.
இப்படியே இருக்கணுன்ற.
ஆமா.
ஐயோ, அப்படியே அந்த வளவல்ல ஆகுது உடம்புல.
வளவள என்னைக்குன்னா ஒரு நாள் ஆசை பேசுறீங்களா?
ஆ
ஐயோ அண்ணன் கூப்பிட்டாரு, அண்ணன் கூப்பிட்டாரு, அண்ணன் கூப்பிட்டாரு, அண்ணன் கூப்பிட்டாரு போயிடுறீங்க.
என்ன செய்வது?
என்னைக்கோ ஒரு நாள் வந்து சந்தோஷமா இருக்கீங்க. இப்படி இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா?
அவர் மட்டும் அவங்க பொண்டாட்டி கூட சந்தோஷமா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அவங்க தார கூட என்னைக்கோ ஒரு நாள் தான் வரீங்க, கையை காமிக்கிறீங்க, காலை காமிக்கிறீங்க, ஓடி போயிடுறீங்க.
ஏ இருந்தாலும் அண்ணனாச்சே, முன்ன பிறந்தவராச்சே, ஏதாவது திட்டாலும் ஒரே பயம்.
ஐயோ அண்ணன், ஐயோ அப்படியா?
உனக்கு ஏதாவது உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
எனக்கு என்னங்க ஆசை நிறைய இருக்கு, அப்புறமா சொல்றேங்க.
ஆ அப்படியா அப்படியா?
ஆமா.
சரி சரி, இந்த வேலையை விட்டு விட்டு வந்த காலம் முடிச்சிட்டு போல இருக்கு.
ஆ ஆ ஐயோ ஐயோ, அதான பார்த்தேன், அதான பார்த்தேன், ஏன் பூனை எலிய வந்து பிடிக்குதுன்னு.
ஆமா, ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்தேன். என்ன பாரம்பா,
ஆ சொல்லுங்க, என்ன காரியம்?
என்ன காரியம் சொல்றது விட வேதனை படுறிய, இன்னும் ஆசை தெரியல போல இது.
என்னவோ ஆசைலாம் கிடையாது.
அதை பாதியிலே விட்டுல.
ஆமா.
ஒன்றுமில்லை.
ஆ என்ன
எனது அண்ணன்
என்னது
எனது அண்ணன் இருக்காரு இல்லையா, எங்க அண்ணன் வாலி,
புரியல? ஐயோ ஆமா, வாலிக்கு என்ன?
ஒன்றுமில்லை. ஏதோ துந்தபி என்று ஒரு அரக்கர் வந்தாலும் அவரிடம் சண்டை போட்டாராம்.
அதனால ஆ
சண்டை போட்டதுக்கு அவனை அடி அடி அடித்து ஒழித்து கட்டி விட்டாராம்.
அடுத்து அதனால
அதனால் கோபமடைந்து அவனுடைய மகன் மாயா வந்திருக்கான், அவனும் சண்டைக்கு வந்திருக்கான்.
ஆ ஐயோ அதனால
என் தந்தையை ஒழித்து கட்டினாய் அல்லவா, இப்ப வாடா சமருக்குன்னு எங்க அண்ணனை கூப்பிட்டுக்கிறான்.
ஆ அதனால என்ன பண்ண போறீங்க?
எங்க அண்ணன் அவனும் சண்டை போட்டு முடியாம அவன் சொல்லியிருக்கான், அவன் மாயா வித்த காரணம், மாயா ஜாலங்கள்லாம் இருப்பானா, போய் போய் மேகம்லாம் மறைப்பானா.
ஆ முடியாம ஆ அதனால
அதனால இந்த இடம் நமக்கு போதாது, பிளகுவாரம் என்று ஒரு இடம் இருக்கிறது, அங்க போய் ரெண்டு பேரும் சண்டை போடலாம் வாடான்னு கூட்டு போட்டான்.
ஆ அதனால
அதனால எங்க அண்ணன் என்ன காவல் வச்சுட்டு போக சொல்லியிருக்காரு.
அடா அடா அடா,
அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் ஓடோடி வந்தேன். அதுக்குள்ளே நீ என்ன
அந்த சண்டைக்கு போய் நீ காவலுக்கு போறீங்க, அதனால என்கிட்ட சொல்றதுக்கு வந்தீங்க.
ஆமா,
ஐயா ராஜா, அதான் பார்த்து பொண்டாட்டி வந்து எனக்கு என்ன ஆசைக்கு வந்துட்டேன்னு.
இருந்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் பொண்டாட்டிகள் சொல்லாத போகக்கூடாது.
இருந்தாலும் என்னங்க அப்படியா இருந்தாலும் காவலுக்கு சர்வ ஜாகிரதையா சென்றுவாங்க.
அதான் ஒரு ஆண் மகளுக்கு அழகு. அதனால சென்று வர நீ வீட்டுல பத்திரமா இருக்கணும்.
போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
போயிட்டு வா, பாய். காதல்னா இவ்வளவுதான் சொல்லணும், பதிபக்தினா இவ்வளவுதான் சொல்லணும். சரி விடு, அண்ணன் கட்டளை நிறைவேற்ற வேண்டும். ஆமாம், நம் தனியே செல்லக்கூடாது. என்னுடைய தோழன் ஆஞ்சநேயர் இருக்கிறான் அல்லவா, அவனை அழைத்துக் கொண்டுதான் செல்ல வேண்டும். ஆஞ்சநேயா!